ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம், பார்வதி அண்ட் விஜயா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. லைக் நம்ம விஜயா வந்து திட்டுறாங்க, நான் கூட்டிகிட்டு வந்த மருமகன், நாம கூட்டிகிட்டு வந்த மருமகன் சொல்வியே, அவள் லட்சணத்தை பார்த்தியா, வாயை மூடிக்கிட்டு இரு அப்படின்னு திட்டிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்மளோட அண்ணாமலை விஜயாவுக்கு கால் பண்ணுறாரு. ஸோ நம்மளோட பார்வதி சொல்கிறாங்க, ஏன் அண்ணன் தான் கால் பண்ணுறாரு, பேசு பேசு அப்படின்போது அப்படியே கோவமாக ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஸோ இவரும் இருந்துட்டு, எங்கே பார்வதி வீட்டில் தான் இருக்கியா அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது, ஆமாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்கிறார், ஆமாம் உனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்டு அவள் தான், அவள் வீட்டில் தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும். சரி ஊர்லேருந்து அம்மா கிளம்பி வந்திருக்காங்க, நீ வீட்டுக்கு வா நம்ம பேசிக்கலாம் அப்படின்போது, ஷோ அவங்கள எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்போ யார் அவங்கள வர சொன்னது, எதுக்கு அவங்கள கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட விஜயாவுக்கு கோவம் வருது. ஏன்னா விஜயா அந்த வீட்டில் ரொம்ப டாமினேட்டிங்காக இருப்பாங்க. ஆனால் அவங்களோட முடியை பிடிச்சி ஆட்டுற தைரியம் அவங்க வீட்டில் ஒரே ஒரு ஆளுக்குன்னா அது பாட்டிக்கு தான் இருக்குது. ஸோ பாட்டி வந்துட்டாங்கன்னா பாட்டி நம்மளை டாமினேட் பண்ணுவாங்கன்ற பயம் விஜயாவுக்கு ஜாஸ்தி. அதனால் அவங்கள எதுக்கு வர சொன்னீங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்களா வயசான காலத்தில், அவங்க எதுக்கு இங்கே வரணும் அப்படின் போது, ஆமாம் வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா பேசி தீர்க்க வேண்டிய நம்ம, ஆனால் நீ பாட்டுக்கு அங்கே போயிட்ட, அப்போ இங்கே வீட்டில் யாருமே இல்லை, அந்த பிரச்சனையை யார் தான் பேசி தீர்க்கிறது, அதுக்காக தான் நான் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்றாரு. இங்கே பாருங்க, நான் அவளுக்கு மாமியார், ரோஹிணி மேலே செம்ம கோபத்தில் இருக்கா, அவள் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கா, அவளால் ரொம்ப பாதிக்கப்பட்டது நான் தான், அவ்வளோ பாசமாக மருமக மருமகன் பார்த்தேன், ஆனால் அவள் என்ன ஏமாத்திருக்கா, ஸோ துரோகம் எனக்கு நிறையா பண்ணியிருக்கா, எனக்கு தான் நிறைய வலி இருக்குது, ஸோ நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவள் அங்கே ரோஹிணி வரா அப்படின்னா நான் அவளை செம்மையாக பேசுவேன், உங்கள் அம்மா தலையிடக்கூடாது, ரோஹிணி வந்துட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவள் இப்போ வந்துருவா அப்படின்னு போது தான் இவங்க இதை சொல்கிறாங்க. அவள் வந்தானா நான் இருக்கிற கோபத்தில் நான் அவளை என்ன வேணாலும் பண்ணுவேன், ஆனால் உங்கள் அம்மா அதில் தலையிடக்கூடாது, ஏன்னா ரோஹிணியோட மாமியார் நான் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு போது நம்ம அண்ணாமலை சொன்னார், சரி ரோஹிணிக்கு நீ மாமியாராக இருந்தா உனக்கு மாமியார் எங்கள் அம்மா, ஞாபகம் இருக்கா அப்படின் போது, அதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் நான் பேசும்போது உங்கள் அம்மா அதில் தலையிடக்கூடாது சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன்னு அவங்க முடிச்சுட்டாங்க. அடுத்த சீனில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்ருதி ரொம்ப ஜாலியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே பிரச்சனை வரப்போகுது, என்ன இங்கே சீன் நடக்குது அப்படின்ற மாதிரி ஸ்ருதி நம்மள மாதிரியே ஒரு ஃபன்னோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே விஜயாவை காட்டுறாங்க. ஸோ விஜயா ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க. ஐயோ நம்ம என்ன பண்ணுறது, இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க, இவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, இவங்களுக்கு இன்னும் அந்த மாமியார்ன்ற திமிரு அடங்கவே இல்லை, எவ்வளோ வயசானாலும் இதே மாதிரி தான் இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க, இவங்க ஏன் வர்றாங்க, வீட்டில் எந்த பிரச்சனாலும் இவங்க தான் வந்து தீர்த்து வைக்கணுமா, சும்மா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு போது நம்ம பார்வதி கேட்டாங்க, அதே மாதிரி மாமியார் திமிரு தான் உனக்கும் இருக்குது அப்படின் போது, இங்கே பார் நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு பார்வதியும் நம்மளோட விஜயாவும் கிளம்பிட்டாங்க. அங்கேருந்து ரோஹிணியும் வராங்க. அதாவது இந்த ஒரு மந்தையிலேருந்து பிரிந்து சென்ற ரெண்டு ஆடுகள் வாங்கலையா, அதே மாதிரி அட் அ டைம்ல மாமியார் மருமகளும் ஒரே டைம்ல அந்த வீட்டு வாசல்ல ரெண்டு ஆட்டோ வந்து நிற்கிது. பார்த்தா ரெண்டு பேரும் எட்டி பார்க்குறாங்க, இவங்க தான் வர்றாங்க. வந்ததுமே நம்மளோட ரோஹிணி அப்படியே ஈன அத்தை அப்படின்ற மாதிரி சிரிக்கும் போது அவ அப்படின்ற மாதிரி விஜயா கண்டுக்கவே இல்லை. ஆட்டோ டிரைவர் கிட்ட 140 ரூபா கொடுக்கணும், அவங்கக்கிட்ட சேஞ்ச் இல்லை. 200 ரூபா கொடுத்ததும் டிரைவர் வந்துட்டு சேஞ்ச் இல்லைம்மா அப்படின்னு சொன்னதுமே ரோஹிணி உடனே வராங்க. வந்துட்டு ஆன்ட்டி என்கிட்ட சேஞ்ச் இருக்கு ஆன்ட்டி, வேணுமா அப்படின் போது, சே யார்கிட்ட கண்டவகிட்ட நீ எதுக்கு வாங்குற, எனக்கு சேஞ்சே வேண்டாம், அந்த 200 ரூபாயை நீயே வச்சுக்கோ அப்படின்னு டிரைவர் கிட்ட கொடுத்துட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. அப்போ ரோஹிணி வந்த ஆட்டோ டிரைவர் அவங்க ஒரு லேடி, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாருமா இது, உன் மாமியாரா, பயங்கர ராட்சசியாக இருக்கா, இப்படிதாம்மா என் மாமியாரும் இருப்பா, அவங்களுக்கெல்லாம் வந்து பசங்களை பெற்றுட்டோம் அப்படின்னா பெரிய மகாராணின்னு நினப்பு போல இருக்கு, அவங்கள வச்சு நம்மளை ஆட்டம் காட்டுவாங்க அப்படின்னு போது ரோஹிணின்ட்டு, ப்ளீஸ் ஆல்ரெடி பிரச்சனை பெரிய லெவலில் போயிட்டுருக்கு, நீ வேற இதில் எரியற தீயில எண்ணெய் ஊத்தாதம்மா, நீ கிளம்புமா அப்படின்னு அனுப்பி விட்டுட்டு ரோஹிணியும் வராங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட முத்து சொல்கிறார், இங்கே பார் பாட்டி, இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா நீ முதல்ல தெம்பாக இருக்கணும், சிக்கன் மட்டன் மீன் என்ன வாங்கிட்டு வந்து சமைக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏய் முதல்ல இருடா, அவங்க ரெண்டு பேரும் வருவாங்களான்னு தெரியல, வரட்டும் நம்ம பார்த்துட்டு பேசிக்கலாம் அப்படின்றாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, ஸ்ருதி யார் ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வர போகிறாங்க அப்படின்னு. யார் வராங்களோ இல்லமோ, ஆனால் அம்மா பயங்கர காண்டில் இருப்பாங்க ரோஹிணி மேலே, ஸோ கண்டிப்பாக வந்தால் ஒன்று சேரவே மாட்டாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் அட் அ டைமில் ஒரே நேரத்தில் வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ நம்ம முத்து சொல்றாரு, பாட்டி நீ வந்த வேலையே முடிஞ்சு போச்சு, அவங்க ரெண்டு பேருமே ராசி ஆயிட்டாங்க, பேசி அவங்களே கன்சோல் ஆகி வந்துட்டாங்க போல இருக்கு அப்படின் போது, டே சும்மாரா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்ததுமே மாமியாரை பார்த்து, அத்தை நீங்க எப்பத்த வந்தீங்க அப்படின் போது, ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையாடி, ஒருத்தங்க முதல்ல வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா வாங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும், அதை விட்டுட்டு ஏன் வந்த அப்படின்ற மாதிரி கேட்குற அப்படின் போது, சரி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உட்காந்துக்கிட்டாங்க விஜயா. ஆனால் ரோஹிணி வெளியவே நிற்கிறாங்க. பாட்டி கூப்பிடுறாங்க, வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பட் ரோஹிணி தயங்கிட்டே நிற்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்மளோட இவர் வராரு, மனோஜ். வந்ததுமே ஃபர்ஸ்ட் அவங்க அம்மாவை பார்த்துட்டு, அம்மா வாமா எப்பமா வந்த அப்படின்னு பேசும்போது அண்ணாமலை சொல்றார், அங்கே பார் ரோஹிணி நிற்கிறா கூப்பிடு அப்படின் போது அவர் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாரு. அண்ட் விஜயாவும் பார்க்குறாங்க, அவன் கூப்பிட்றானான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. ஸோ இவங்க பாட்டி அண்ணாமலையெல்லாம் சொல்கிறாங்க, கூப்பிட்றா அவளை உள்ள அப்படின் போது அவர் சொல்கிறார், பாட்டி தான் கூப்பிட்றாங்களே உள்ளவா அப்படின்னு நம்ம மனோஜ் சொன்னார். அண்ட் அண்ணாமலையும் வாமா அப்படின்னு. அதாவது இவ இத்தனை தப்பு பண்ணி இவளை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்காத குறையா இத்தனை பேர் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மேடம் உள்ள வராங்களாம். ஸோ மேடம் உள்ள வந்துட்டாங்க. வந்ததுமே நம்மளோட பாட்டி முதல்ல இவங்க விஜயா கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. என்ன விஜயா, உனக்கு 25வது பர்த்டே கொண்டாடிடுவோமா? ஏன்னா உன் மனசுல சின்ன பிள்ளைன்னு நினப்பு இருக்கு, சின்ன பிள்ளைங்க தப்பு பண்றாங்கன்னா நம்ம ஏதாவது பேசலாம், ஆனா நீயே சின்ன பிள்ளைத்தனமா இப்படி வீட்டை விட்டு வெளியே போறிய என்ன நினைச்சிட்டு இருக்கிற? ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை பேசி சமாளிச்சு அடுத்த கட்டத்துக்கு போகணுமே தவிர அதை விட்டு நீ பாட்டு கோச்சிட்டு போயிட்டு இருந்தா எல்லா பிரச்சனைக்கும் இப்படியே நீ ஓடிட்டு இருந்தா கரெக்டா இருக்குமா அப்படின் போது, அத்தை என்னை என்ன பண்ண சொல்றீங்க, இங்க இருந்தா அப்படின்னா நான் அவளை கொலையே பண்ணியிருப்பேன், அவ்வளோ கோபத்தில் இருக்கேன், என்ன அவ்வளோ ஏமாத்திருக்கா, அப்படி இருக்கும்போது நான் எப்படி இங்க இருக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை சொல்றாரு, என்ன விஜயா பேசுற, அம்மா முன்னாடி என்ன பேசுற அப்படின்னு போது, ஆமா அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க, அவளை என் மடியில தூக்கிச்சு கொஞ்சம் முடியும் அப்படின்னு கத்துறாங்க. அப்ப பாட்டி கேட்குறாங்க, ஏய் என்னடி என் பையன்கிட்ட நீ ஓவரா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு போது நம்ம முத்து சொல்றாரு, பாட்டி உங்களை மாதிரி எங்க அப்பா கொஞ்சம் ஹார்ஷா பேசியிருந்தாருன்னா எங்க அம்மா அடங்கி இருப்பாங்க, ஆனால் அவர் எப்போதுமே எங்கள் அப்பா அமைதியாக போகிறனால எங்கள் அம்மா இப்படி தான் ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. அப்போ விஜயா சொல்கிறாங்க, இருங்க எல்லாரும் ஏன் இதே பேசிட்டு இருக்கீங்க, தப்பு பண்ணது அவளை கேளுங்க அப்படின் போது பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் அவள் தப்பு பண்ணியிருக்கா, ஆனால் அந்த தப்பு ஒரு விஷயம் தப்பாக நடக்குது குடும்பத்தில் அப்படின்னா அது எல்லாரும் பேசி பேசி பெருசு பண்ணுறதை விட அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு பார்க்கணும். அந்த பொண்ணு தப்பு பண்ணியிருக்கு, ஏன் தப்பு பண்ணியிருக்குன்னு கேட்கணும், அந்த பொண்ணை நீ பேச விட்டுருக்கணும், அதை விட்டுட்டு அந்த பொண்ணை அடிச்சு துரத்துறது கரெக்டா அப்படின் போது அவள் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, எவனோ ஒரு கறிக்கடைக்காரனா பணக்காரன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கா, இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கா, இவளை வச்சுட்டு நான் என்ன கொஞ்சிட்டு இருக்க முடியுமா, நான் இவளை போய் என்ன கேட்டுட்டு இருக்க முடியும், எனக்கு வர்ற கோத்துறதுக்கு கோவத்துக்கு அவளை ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்றாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இதுதான் தப்பு, இப்படிலாம் பேசாத, முதல்ல அந்த பிள்ளைகிட்ட கேட்போம் என்ன பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணான்னு கேட்போம் அப்படின் போது, இங்கே பாருங்க அவள் பண்ண தப்புக்கு முதல்ல அவளுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க சொல்லுங்க. ஏ மீனா போய் அடுப்பில் கரண்டி எடுத்து சூட வை, என்கிட்ட பொய் சொன்ன வாயை கிழிச்சாதான் எனக்கு கோவம் வரும், சூடு வச்சு கிழிச்சாதான் எனக்கு கோவம் அடங்கும் அப்படின்றாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, அத்தை ஆன்ட்டி இதெல்லாம் ரொம்ப தப்பு, இது வந்து ஃபிசிக்கல் வைலன்ஸ் ஆகும், அப்புறம் உங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும் அப்படின் போது, அம்மா நீ பேசாமல் இருமா, உன்கிட்ட நான் பேசவே இல்லை அப்படின் போது நம்மளோட இவர் சொல்கிறாரு ரவி, அம்மா அவ ஸ்ருதி சொல்றது கரெக்ட், அப்படிலாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பிசிக்கல் வைலன்ஸ், போலீஸ் பிடிச்சிரும் அப்படின் போது, ஆமாண்டா வந்தவர்களை எல்லாரும் இப்படிதான் பேச விட்டு எல்லாரும் வேடிக்கை பார்க்கறனால தான் எல்லாம் ரொம்ப ஆடுறாளுங்க அப்படின்னு போது நம்ம அண்ணாமலை சொல்றாரு, ஏம்மா ஒரு பஞ்சாயத்து முடியல விஜயா சும்மா இரு, ஒரு பஞ்சாயத்து முடிக்கிறதுக்குள்ள அடுத்த பஞ்சாயத்துக்கு வராத, பேசாம இரு அப்படின்றாங்க. அண்ட் இவங்க கேட்குறாங்க, விஜயா இப்போ அவளுக்கு முதல்ல என்ன தண்டனை கொடுக்க போறீங்க அவ பொய் சொன்னதுக்கு அப்படின் போது அவங்க இரு பேசிக்கலான்றாங்க. அப்போ நம்ம விஜயா சொல்றாங்க, அதெல்லாம் முடியாது, எனக்கு வர்ற கோத்துக்கு அவளை 4 அரை அரைஞ்சாதான் சரியா வரும், டே மனோஜ் நீ அவளை அடுறா அப்படின்றாங்க. ஸோ மனோஜை வந்துட்டு அவளை அடிடா, அடித்து அவள் ஏன் அப்படி பண்ணான்னு கேளுடா அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, அத்தை அப்படிலாம் ஒருத்தரை அடிக்கக்கூடாது, இப்போ ஒரு கோர்ட்டே இருந்தால் கூட நம்ம ஒரு தப்பு பண்ணோம்னா நமக்கு பேசுறதுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க, அதை விட்டுட்டு அவங்க எதுக்கு பண்ணாங்க அப்படின்னு கேட்காம அடிக்கலாம்னு சொல்கிறீங்க, அது ரொம்ப தப்பு அப்படின் போது, நீங்கள் எல்லாரும் தானே பார்த்தீங்க அவள் தப்பு பண்ணதா, அவங்க மாமான்னு ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்தது, நீயும் முத்தும் தானே கூட்டிகிட்டே வந்தீங்க அவள் தப்பு பண்ணது அப்படின் போது, ஆமாம் தப்பு பெருசாயிடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் அவரை கூட்டிகிட்டு வந்தோம், ஆனால் குடும்பத்தில் பிரச்சனை வரணுன்றதுக்காகலாம் இல்லை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்போ அதுக்குள்ளே விஜய் அதெல்லாம் இல்லை, அவளை இப்போ நீங்கள் அடிக்கணும், யாராவது அடிக்கணும் அப்படின்றாங்க. பட் இவர் மனோஜ் அமைதியாக இருக்காரு. ஸோ ஸ்ருதி சொல்கிறாங்க, அடிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்கார போறீங்க அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் யாரும் அடிக்க வேண்டாம், சரி நானே அடிக்கிறேன், அவளால் பாதிக்கப்பட்டது நான் தானே, நானே அவளை அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு ரோஹிணிக்கு 2 விடுறாங்க. ஸோ அடிக்கிறாங்க. இவங்க அண்ணாமலையெல்லாம் தடுக்க வர்றாரு, பட் அவங்க போட்டு பல்லார் பலார்னு 4 அறை விட்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரம் நம்ம மனோஜ், என்னது இந்த ரோபோக்கு உணர்ச்சி வந்துருச்சா அப்படின்ற மாதிரி, நம்ம ரோபோக்கு கோவம் வந்துருச்சுடான்ற மாதிரி, அம்மா நிறுத்துங்கம்மா அப்படின்றாரு. எல்லாருக்கும் ஷாக்கு. அம்மா உட்கார சொன்னாதான் உட்காருவான், எந்திரினாதான் எந்திரிப்பா, இவன் இன்னைக்கு தனியா பேசுறான்ற மாதிரி குடும்பமே ஷாக்கா பாக்குது மனோஜ். பார்த்ததுமே அவர் வந்துட்டு, நீங்கள் அடிக்கிறதா இருந்தால் என்னதாம்மா அடிக்கணும், ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும், ரோஹிணி என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டா அப்படின் போது ஷாக்கு குடும்பத்துக்கு. அவங்க வராங்க. அப்படியே மனோஜை பார்த்துட்டு என்னடா சொன்ன அப்படின்போது, ஆமாம் எனக்கு இது எல்லாமே தெரியும் அப்படின்போது அவனுக்கு 4 பல்லார் பல்லார்னு அற விட்டு, டேய் பொய் சொல்லாதடா, அவளை காப்பாத்துறதுக்காக பொய் சொல்லாத அப்படின்போது, உண்மையாகவே எனக்கு தெரியும் ரோஹிணி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்போது அடுத்தது நம்ம அண்ணாமலை ஷாக்கில் வர்றாரு. டேய் என்னடா சொல்கிற, உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்ன அப்படின் போது நம்ம இவர் முத்து வந்து சொல்கிறார், அப்பா இவன் பொய் சொல்கிறான்ப்பா, இவன் என்ன நடந்தாலும் அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட்டாக சொல்லாமல் இருக்க மாட்டான், இவனுக்கு உண்மை தெரிஞ்சிருந்தா இவன் சொல்லியிருப்பான் தானே அப்படின்றாங்க. அப்புறம் அண்ணாமலை சொல்கிறார், ஆமாம் அன்னைக்கே பிரச்சனை நடக்கும்போது நான் உன்கிட்ட கேட்டேன்ல, உனக்கு தெரியுமான்னு கேட்டேன், ஆனால் எனக்கு தெரியாதுன்னு நீ சொன்ன, பொய் சொல்லாத அப்படின்போது இல்லை இல்லை எனக்கு தெரியும், அம்மாவுக்கு சொன்னால் அம்மா கோவப்படுவாங்கன்னு தான் நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ குடும்பமே ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ தன்னோட ஒய்ஃபுக்காக முதல் முறையாக அம்மாவை மீறி மனோஜ் ஒரு பொய் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு என்னதான் நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் என்ன சண்டை வந்தாலும் ஒய்ஃபுக்கு ஒரு பிரச்சனைனா டெஃபினட்டாக ஹஸ்பண்ட் அங்கே சப்போர்ட்டிவாக நிற்கணும். அதில் மனோஜை பாராட்டலாம். ஆனால் இவ எப்படிப்பட்ட கேடின்னு தெரியாமல் மறுபடியும் போய் மாட்டிக்கிட்டே மனோஜ் அடிமை சிக்கிருச்சுன்னு அவள் ஜாலியாக இருப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்ற மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.